உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்றைய மின்வெட்டு அட்டவணை குறித்து வெளியான முக்கிய தகவல். சிக்கலில் மாட்டிய அர்ஜுனா எம்பி, பாயப்போகும் முக்கிய சட்டம். அஸ்வெசும பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். சர்ச்சைக்குரிய தையிட்டி விகாரை பௌத்த சாசன அமைச்சு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. அரசு அச்சகத்தில் பதற்றம், ஊழியர் பாதுகாப்பு அதிகாரியிடையே மோதல். மஹிந்த ராஜபக்ஷவின் வீட்டிற்கு நீர் விநியோகம் துண்டிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
இன்று மின் விநியோக துண்டிப்பு அமல்படுத்தப்படும் என்று இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை ஒரு மணி நேரம் மின்வெட்டு அமல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் உள்ள மின்பிறப்பாக்கிகள் செயலிழந்துள்ள நிலையில் அதன் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் இந்த மின்வெட்டு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நபரொருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கைது செய்யப்பட மாட்டாரா அல்லது காவல்துறை அதற்கு அஞ்சுகிறதா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இவ்வாறு பதில் வழங்கியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பதால் அவருக்கு எந்த சிறப்பு சலுகைகளையோ அல்லது சட்டத்திலிருந்து விலக்குகளையோ வழங்கப்படாது. அவர் மிக உயர்ந்த நிறுவனத்தின் உறுப்பினர் ஒருவர். அவரது நடத்தைகள் மிகவும் மரியாதைக்குரியதாக இருக்க வேண்டும். அதைத்தான் பொதுமக்களும் எதிர்பார்க்கின்றனர். எனவே அவர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை அவரே தீர்மானிக்க வேண்டும். எனினும் அவர் சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டால் நாங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம். ஆகவே இது தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். பிப்ரவரி மாதத்திற்கான அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுகள் இன்று பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும் என்று நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. அந்த வகையில் மொத்தம் பதினேழு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்து குடும்பங்களுக்கு பனிரெண்டு பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகை பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. யாழ் தையிட்டியில் தனியார் காணியொன்றில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் பௌத்த சாசன அமைச்சு அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. இதன்படி குறித்த விகாரை தொடர்பில் இராணுவத்தினருடனும் சம்பந்தப்பட்ட அமைச்சுகளுடனும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தேசிய ஐக்கியம் தொடர்பில் உணர்வு பூர்வமானதாக காணப்படுவதை கருத்தில் கொண்டு இது தொடர்பில் காணப்படும் குழப்பங்களுக்கு தீர்வை காண்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் A M P M P Athapaththu குறிப்பிட்டுள்ளார். ராணுவம் தற்போது அந்த விகாரையை நிர்வகித்து வந்தாலும் அரசாங்கம் பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ராணுவம் தற்போது விகாரையை நிர்வகிப்பதுடன் தற்போது அங்கு ஒரு கட்டுமான பணிகள் இடம்பெறுகின்றன. அதில் பௌத்த மதகுரு ஒருவர் தங்கியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சு தன்னால் அதனை தொடர்ந்து நிர்வகிக்க முடியாது.
பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த பெயரில் விகாரை ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. ஆனால் அங்கு நிலம் மட்டும் உள்ளது. மேலும் ராணுவத்தினரும் கடற்படையினரும் இரண்டு பௌத்த விகாரைகளை நிர்வகிக்கின்றனர். இது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராணுவத்தினரால் அதனை நிர்வகிக்க முடியாவிட்டால் அதற்கான தீர்வை காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு அச்சக திணைக்களத்தில் ஒரு பாதுகாப்பு அதிகாரிக்கும் ஊழியருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக அங்கு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அரசு அச்சக திணைக்களத்தில் உள்ள சிற்றுண்டி சாலையில் உணவு உட்கொள்ள முடியாது என தெரிவித்து ஊழியர்கள் திணைக்களத்தின் வளாகத்தில் இருந்து வெளியே செல்ல முற்பட்டனர். இதன்போது அச்சகத்தின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி அவர்களை வெளியே செல்ல அனுமதிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தலைமை பாதுகாப்பு அதிகாரி கத்தியை காட்டி மிரட்டியதாகவும் இதனால் அந்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்திற்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்திற்கான நீர் விநியோகம் இன்று துண்டிக்கப்பட்டுள்ளது. சுமார் மூன்று லட்சம் ரூபாய் குடிநீர் கட்டணம் செலுத்தப்படாதமையினால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. குறித்து உத்தியோகபூர்வ வீட்டை அரசாங்கத்திடம் கையளித்துவிட்டு காலி செய்யுமாறு அரசாங்கத்திடமிருந்து பல சந்தர்ப்பங்களில் பகிரங்க அறிக்கைகள் வெளியிடப்பட்டிருந்தது. எனினும் இந்த உத்தியோகபூர்வ இல்லம் அரசியலமைப்பு ரீதியாக தமக்கு வழங்கப்பட்டுள்ளதால் அதனை விட்டு வெளியேறுமாறு எழுத்து மூல அறிவித்தல் வழங்க வேண்டும் என்பதே மஹிந்த ராஜபக்சவின் நிலைப்பாடாக இருந்தது. ஆனால் அத்தகைய எழுத்துப்பூர்வ அறிவிப்பை வெளியிட அனுர அரசு அதிகாரிகள் ஆர்வம் காட்டவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இன்றைய மின்வெட்டு அட்டவணை குறித்து வெளியான முக்கிய தகவல். சிக்கலில் மாட்டிய அர்ஜுனா எம்பி, பாயப்போகும் முக்கிய சட்டம். அஸ்வெசும பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். சர்ச்சைக்குரிய தையிட்டி விகாரை பௌத்த சாசன அமைச்சு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. அரசு அச்சகத்தில் பதற்றம், ஊழியர் பாதுகாப்பு அதிகாரியிடையே மோதல். மஹிந்த ராஜபக்ஷவின் வீட்டிற்கு நீர் விநியோகம் துண்டிப்பு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.